வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனான்னு சொல்லி கவலையா இருக்குடாப்பா. எம்பி ராமநாதன் அர்ச்சுனா இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மே மாதம் இரண்டாம் தேதி ஒரு ஐந்து நிமிட பதிவு. நான் அண்மைய தினத்தில் பார்த்தேன், நான் எங்களுடைய என்பிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ இளங்குமரன் அவர்கள், ஏன் இப்படி வடிவா சொல்லுறேன் என்று சொன்னால், section hundred and ninety penal code செக்ஷனின் படி எந்த பாராளுமன்ற உறுப்பினர் பற்றியும் டிஃபமேஷன் கதைப்பது வந்து நூற்றி தொண்ணூறாவது செக்ஷன்ல வந்து தண்டிக்கப்படக்கூடிய பார்லிமெண்ட் ப்ரிவிலேஜ் இஷ்யூ, பார்லிமெண்ட் வந்து ப்ரிவிலேஜுக்குரிய பிரச்சனை. சரி, டிஃபமேஷன் என்றால் என்னன்னு சொன்னால் ஒருவருடைய புகழை இறக்குவது. சரி, புகழை கூட்டலாம் தானே. ஆகவே இந்த பதிவு என்னுடைய பாரா சக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ இளங்குமரன் அவர்களுக்கு ஒரு என்ன சொல்வதென்றால் ஒரு புகழை கூட்டுவதற்கான ஒரு பதிவு.
எல்லாமே யாழ்ப்பாணத்தை மையமாக வீனஸ் பறவை வீனஸ் பறவைகள் போல் தேர்தல் காலத்தில் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து வாக்கு கேட்கும் போது ஏன் யாழ்ப்பாணத்தில் பிறந்தவர், யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தியவர், யாழ்ப்பாணத்துக்காக யாழ்ப்பாணத்துக்காகவும் யாழ்ப்பாணம் என்பது ஏழாலை தான் இருக்கிறது சரியா?
அது பாராளுமன்ற
யாழ்ப்பாணத்தை வதிவிடமாக தங்கலாம் தங்கலாம் மதிவிட அவர் வந்து யாழ்ப்பாணத்தில் வசிக்கலாம், யாழ்ப்பாணத்தில் வசிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது.
மாநகர சபையிலே மாநகர சபையிலே மாநகர சபையிலே ஏழாலை
அதனால் நான் ஒன்றை கூறுகிறேன், இந்த வீனஸ் பறவைகளா தேர்தல் காலத்தில் வந்து யாழ் நகரத்தை வலம் பெறுபவர்கள் இவர்கள்.
மாநகர சபையிலே ஏழாலை வருகின்றதா?
சந்தர்ப்பம். இளங்குமரன் அவர்களே, நீங்கள் ஆட்சிக்கு வந்து தற்பொழுது ஆறு மாதமாகின்றது. நீங்கள் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் எத்தனை மாதங்களின் பின்னர் காணி விடுவிப்பை ஆரம்பித்தீர்கள்?
கண்டிப்பாக இந்த நாட்டில் ஜனாதிபதி பதவி ஏற்ற சமயம் இந்த காணி விடுவிப்பு என்பது முன்னைய யுத்த காலத்தில்
நான் கேட்க, எவ்வளவு காலத்தில் காணி விடுவிப்பை ஆரம்பித்தீர்கள் கேட்கிறேன்.
பாதை விடுவித்தோம் ஜனாதிபதி தேர்தல் முடிந்து. அதன் பிறகு பாராளுமன்ற தேர்தல் வந்தது. நவம்பர் இருபத்தி ஒரு பதினாலாம் திகதி நவம்பர் பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. இருபத்தி ஓராம் தேதி கூடியிருந்த பாராளுமன்றத்தை இன்று ஐந்து மாதங்களை கடந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது பாராளுமன்றத்தை பாராளுமன்ற உறுப்பினர்கள். அதே நேரம் நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினரை கைப்பற்றி கைப்பற்றிய நிமித்தமாக
நான் கேட்க வந்த கேள்வி, நீங்கள் ஆட்சிக்கு வந்து ஒரு ஒரு இரண்டு மாதங்களுக்குள் பல பகுதிகளிலே ஒரு சில காணிகளை விடுவித்தீர்கள். இந்த சூழ்நிலையிலே மக்கள் மத்தியில் இருந்த குற்றச்சாட்டு, காணிகளை விடுவித்தாலும் அந்த காணிகளுக்கு செல்வதற்கான வாய்ப்பு தங்களுக்கு கிடைக்கவில்லை என்ற குற்றச்சாட்டை மக்கள் இன்னும் சுமத்துகின்றார்கள். இந்த சூழ்நிலையிலே இன்றும் கூட இன்று காணி சான்று பத்திரம் வழங்குகின்ற நிகழ்வு ஒன்றை நடத்தியிருக்கின்றீர்கள். அதிலே எத்தனை ஏக்கர் காணி விடுவிப்பதற்கான சான்று பத்திரம் வழங்கியிருக்கிறீர்கள். இந்த சூழ்நிலையிலே காணி விடுவிப்பு என்ற ஒரு நிகழ்வை செய்கின்றீர்கள், காணி சான்று பத்திரம் வழங்குகின்ற ஒரு நிகழ்வை செய்கின்றீர்கள்.
இல்லை இல்லை காணி பத்திரங்களை வழங்கும் நிகழ்வுகளை நாங்கள் செய்யவில்லை, நிகழ்வுகளாக செய்யவில்லை.
இதெல்லாம் ஒரு தேர்தல் இலக்கா, இது தேர்தல் கொண்ட விடயமா?
இது எமது அரசால் திணைக்களம் ஒன்று இருக்கிறது. அன்று தோழர் அவர்கள் பாதையை விடுவித்த போது ஆளுநரின் வேண்டுகோளுக்கு நாங்கள் விடுவித்தோம்.
இன்று இன்று நடைபெற்ற நிகழ்வு என்ன அப்ப- அப்படி என்று இன்று நடைபெற்ற நிகழ்வு பிரதேச செயலகத்திலே.
எப்போது எங்கே? அது அரச கட்டமைப்பு. நாங்கள் சொல்றோம், நாங்கள் அந்த இடத்துக்கு சென்றிருக்கிறோமா? அரசியல்வாதிகள், எங்களது அரசியல்வாதிகள் யாராவது கூறியிருக்கிறோமா? அல்லது அரசியல்வாதிகள் தெரிவித்திருக்கிறார்களா? அந்த அரசு கட்டமைப்பு வேண்டுகோளுக்கு இணங்க இன்று காணியை விடுவித்திருக்கிறார்கள் இராணுவத்தினர். பாதையும் அவ்வாறுதான் இராணுவத்தினர் தான் விடுவிக்கின்றனர், நாங்கள் இல்லை.
யாழ்ப்பாணத்திலே ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணி கபளீகரம் செய்கின்ற அரசாங்கம். இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம், சவால் விடுகின்றோம். மக்களை காணிகளை கபளீகரம் செய்யும் வர்த்தமானியை ரத்து செய்ய மாட்டேன் கேட்கிறார்கள். இந்த விடயம் உங்களுக்கு தெரியுமா?
இன்றைக்கு அவ்வாறான வர்த்தமானி அறிவித்தல் எமது அரசாங்கத்தால் வெளியிட்டதாக சிரிப்பாக இருக்கிறது. அவர் என்னத்தை வைத்து கூறுகிறார் என்று தெரியவில்லை.
மார்ச்
இவ்வாறான பல போலியான தகவல்களை வெளியிடுகிறார்கள்.
இல்லை, அது எனக்கும் கிடைக்க
அது எனக்கு ஒன்று அந்த உறுதிப்படுத்திய வர்த்தமானியை வர்த்தமானி
அந்த வர்த்தமானி பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது.
இப்போது அந்த வர்த்தமானி வந்து
வர்த்தமானிகளை காட்டுங்கள் உறுதிப்படுத்தி.
நான் நினைக்கின்றேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்றாம் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி
இவர்கள் ஒன்றை கூறுகிறார்கள், அதை உறுதிப்படுத்தி கூறுங்கள் என்று இந்த இடத்தில் கூறுகிறேன். இவர்கள் இவ்வாறான போலி
வர்த்தமானியை உறுதிப்படுத்த
வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்குன்னு சொல்லி வர்த்தமானியினுடைய பிரதிகள் வந்து சமூக ஊடகங்களில் போய்கொண்டிருக்குது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அது முன்ன பின்னம் பாராளுமன்றத்துக்கு வந்தால் தான் தெரியும். உங்களுக்கு என்னென்ன தெரியும் என்றால், பாராளுமன்றத்தில் ஒரு தடவை நாங்கள் போய் இருக்கிற நேரத்தில் மேசையில் எக்கச்சக்கமான பிரிண்ட் அவுட் வைத்திருக்கும். அதை எடுத்து வாசிக்கணும் இளங்குமரன். நீங்கள் ஒருக்கா வாசித்தா தான் தெரியும் வர்த்தமானி வர்த்தகமானி அல்ல வர்த்தமானி வெளியிட்டிருக்கிறார்களா இல்லையா என்று. மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயம்.
இல்ல இல்ல ஏனென்றால் இவ்வாறான தமிழ் மக்களுடைய காணிகளை இருபோதும் மக்களுடைய காணிகளை மக்களிடம் பெறுவோம் என்று ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்திலேயே உரையாற்றியிருக்கிறார். அவ்வாறான நாங்கள் சுவீகரிப்போமானால் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், இது பிழையான விஷயம். ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், சீமெந்து தொழிற்சாலை
என்னடாப்பா தம்பி சொல்றாய், ஜனாதிபதி அன்றைக்கு நான் சொல்லுங்க நானும் இருந்தேன். நான் அந்த மனுஷன் அன்றைக்கு வந்து சொன்னது, அரசாங்கம் எந்த நேரத்தில் விரும்பினாலும் யாருடைய காணியையும் சுவீகரிக்கலாம், அதற்கு உரிமை இருக்குண்டு. அப்படியே தலைகளால் போச்சுது. சரி, அது பரவாயில்லையென்று இருந்தேன் நான். இப்போ நீ சொல்றாய் அப்படியே அது சுவீகரிச்சா அது பிள்ளையான விடயம் உண்டு. அப்போ நீ தம்பி இளங்குமரன், நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர், உங்களுடைய ஜனாதிபதிக்கு எதிரான கருத்தையா சொல்றீங்களா? அப்படி சுவீகரிச்சா பிள்ளைன்னு சொல்றீங்களா அல்லது சுவீகரிக்க ஒரு கேள்விக்கு விட தெரியாட்டு விட தெரியாத பாஸ் என்று சொல்லி போட்டு இருந்துடணும். அப்போ தயவு செய்து இப்படி செய்து மக்களையும் ஏமாத்தி உங்களை நீங்களே ஏமாத்தி பக்கத்து வீட்டுக்காரரையும் ஏமாத்தி எனக்கு விளங்கல.
வடமாகாண அதனால் இந்த பாராளுமன்றம் உருவாக்கப்படும் போது, இந்த தொழிற்சாலை உருவாக்கும் போதுதான் தமிழர்கள் இருப்பு தங்கும் என்பதை
பாராளுமன்ற உறுப்பினரே,
பாராளுமன்றம் உருவாக்கப்படும் போதா என்னடாப்பா கதைக்கிறாய்,
இந்த இடத்தில் ஆணித்தரமாக்கும்.
ஆம், சுமந்திரன் அவர்களும் மார்ச் மாதம் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டதாக கூற கூறுகின்றார். இவருடைய கருத்தின்படியும் அந்த வர்த்தமானவருடைய கையில் இருப்பதாக கூறுகின்றார். இது சம்பந்தமாக நீங்கள் ஆராய மாட்டீர்களா?
அவ்வாறான நடைபெற்றிருந்தால் ஆராயும். ஆனால் எமது நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து கூறியிருந்தார், மக்களுடைய காணியை மக்களிடமே கையளிப்போம் என்று. தேர்தல் காலத்தில் இவ்வாறு பல பொய்களை வதந்திகளை பரப்புவார்கள். அது எதிர்வரும் காலத்தில் மக்களால் முறியடிக்கப்படும் என்பதை இந்த இடத்தில் ஆணித்தரமாக கூறுகிறேன்.
என்னடாப்பா சொல்றாய்? ஜனாதிபதி வந்து சொன்னார் என்று சொல்றாய். மூன்றாம் மாதம் இருபத்தெட்டாம் தேதி திட்ட தெளிவாக அந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கிறது. திருப்பி மக்கள் முறியடிப்பாய் என்றாய். இப்ப நீங்க அரசாங்கமா இல்லை எதிர்கட்சியா? ஒன்றுமே விளங்கலையேடாப்பு.
அவர்கள் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருக்கிறார்கள்.
தற்போது பல நான் கேட்பது அது அந்த கேள்வி ஏற்கனவே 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 இருந்து இளங்குமரன் அவர்களை
முப்பது இல்ல இல்ல முப்பது ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் இருக்கிறார்கள். அவர்களை விடுதலை செய்ய வேண்டியது எமது அரசாங்கத்தின்
ஒருவரை கதைக்கும் போது ஒரு விடயத்தை கதைத்து போட்டு கேட்டு, ஒரு கன்வர்சேஷன் என்றது என்னென்றால், ஒரு உரையாடல் என்றென்றால் நான் கதைப்பது அவர் கதைப்பது, அவர் சொல்லுவதை நான் கேட்பது, நான் சொல்லுவதை அவர் கேட்பது. ஒருவர் சொல்லுகின்ற விடயத்தை இப்படித்தான் டிசிசி மீட்டிங்கில் கூட மிக கேவலமாக நடந்து கொண்டதுக்கு மறுபடியும் இப்போது சக்தி டிவியில் ஏறி மூக்குடைப்பட்டிருக்கிறது. சக்தி டிவிக்கு நன்றிகள்.
ஏற்கனவே இருந்த ஜனாதிபதிகள் கையொப்பமிட்டதன் காரணமாகத்தான் நீங்கள் சொன்னது போல முப்பது ஆண்டுகள் சிறையில் இருக்கின்றார்.
நல்ல கேள்வி.
அதே போல தற்போது ஜனாதிபதியும் கையொப்பமிட்டு நால்வர்.
இன்று ஒன்றிருக்கிறேன். இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்பது நீக்கப்பட வேண்டிய கடப்பாடு. ஏனென்றால் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தில் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தில் எமது அமைப்பான ஜேவிபியும் பாதிக்கப்பட்டிருக்கிறது.
நீங்களும் அதான் கையில வச்சிருக்கிறீங்க. நீங்களும் அதான் கையில வச்சிருக்கிறீங்க.
எதிர்வரும் காலத்தில் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கும் போது ஒரு புதியதொரு சட்டமூலத்தை கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கிறது எமது அரசாங்கத்தை.
அது வரைக்கும் இதை பாவிக்க போறீங்க.
அது அந்த சட்டமூலம் ஒன்று உருவாக்க அந்த சட்டமூலத்தை உருவாக்குவோம்.
அது வரைக்கும் இதை பாவிக்க போகின்றீங்க.
இந்த பயங்கரவாத தடை சட்டத்தில் ஒரு முன்னைய காலத்தில் அநீதி இழைக்கப்பட்டது மாதிரி மக்களுக்கு அநீதி இழைக்கப்படாது என்று மக்களுக்கு கூறுகிற மக்கள் உணர்வார்கள் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது இந்த அரசாங்கத்தின் மீது. அதை நாங்கள் எதிர்வரும் காலத்தில் படிப்படியாக மாற்றுவோம்.
ஏனைய ஏனைய உறுப்பினர்கிட்ட நீங்க கேள்வி கேட்கலாம்.
யாரையுமே புகழை குறைப்பதற்கான பதிவில்லை. டவுன்லோட் பண்ணி பிரிவிலேஜ் கமிட்டியில் நீங்கள் ஒரு இதொன்றை போடுவதாக இருந்தால் தம்பி இளங்குமரன் இதை முழு வீடியோவையும் கொடுக்கணும். நீங்க பாதி வீடியோ கொடுக்கறத நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். சரி, ரைட். இப்ப தம்பி இளங்குமரன் என்ன சொல்கிறார் என்றால், யாழ்ப்பாணம் என்பது ஏழாலையில் இருக்கிறது. எங்களுடைய வடக்கு மாகாணம் ஏழாலையை பொறுத்த வரைக்கும், சாரி மாறி சொல்லிட்டேன், வடக்கு மாகாணத்தில் இருக்கிற யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிட்டுது, ஏழாலை யாழ்ப்பாணத்துல இருக்குதா அல்லது இந்த யாழ்ப்பாணம் ஏழாலையில இருக்கான்னு எனக்கு ஒரு பெரிய டவுட் ஒன்று வந்திருக்குது. எனக்கு ஒரு பெரிய டவுட். அதாவது வந்து யாழ்ப்பாணம்ன்றது வந்து நாங்கள் ஒரு யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர், நானும் சரி தம்பி இளங்குமரன் சரி, யாழ் மாவட்ட யாழ் கிளிநொச்சி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள். யாழ்ப்பாணம் வந்து இலங்கை என்ன இப்படி வந்து இப்படி வந்து இப்படி மேலே இருக்க தலை மாதிரி அதை சொல்றது யாழ்ப்பாணம். ஸோ யாழ்ப்பாணத்தின் ஒரு பகுதி தான் ஏழாலை, சில்லாலை, அது எல்லாமே யாழ்ப்பாணத்தின் ஒரு பகுதி. ஸோ அண்மையில நான் ஒரு நேரடியாக புத்தகம் போட்டா தம்பி இளங்குமரன் அவர்கள் மனம் பேதலித்தது போன்று சொல்லுகிறார். யாழ்ப்பாணத்துல வந்து இருநூற்றி இருபது லட்சம், யாழ்ப்பாணத்துல இல்ல மன்னிக்கவும், இலங்கையில இருநூற்றி இருபது லட்சம் சனம் இருக்கிறது என்று. சரி, அதை நான் மாறி என்றால் சொல்லி போட்டு இருந்த போது சரி இருபத்தி ரெண்டு தசம் அஞ்சு மில்லியன் ரெண்டாவது பாடமாக்கி வைக்கணும் பூ என்று செல்ல. அப்ப நான் யாரையுமே குத்தி குறைப்பதற்கு இல்லை, நான் ஒரு வேற விடயம் மட்டும் சொல்ல போகிறேன், அதுக்குரிய முஸ்தீவு தான் இது. ஸோ இருநூற்றி இருபது லட்சம் என்று சொல்றப்ப சரி அதை ஏற்றுக்கொள்றேன் நான், பரவாயில்லை. அது பிறகு என்ன சொல்றேன்டா என்ற செல்லம், ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு தான் எங்களுடைய தமிழீழ விடுதலை புலிகள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒன்றை கொண்டு வ கொண்டு வந்தேன்னு சொல்றீங்க ராசா. சரி, அதையும் நான் கேட்டுட்டு என்ன செஞ்சேன், ஆ அப்படியா சரி என்று கேட்டு பேசாம அது பிறகு நான் யோசிச்சேன், இந்த உண்மையாவே ஆக்சிடென்ட்லேயே அது நடந்துட்டு ஒரு பயம் ஒன்று வந்தது எனக்கு. உண்மையாவே ஒரு வைத்தியராக நான் பயப்பட்டு நான் ஆக்சிடென்ட் நேரத்தில் ஒன்று வந்து இப்ப பாவி என்ன திருப்பி மறுபடியும் என்ன சொல்றாரு என்றால், எங்களுடைய பாராளுமன்ற இளங்குமரன், உறுப்பினர் இளங்குமரன், ஜா ஏழாலை என்பது யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன்னு சொல்றது பயில யாழ்ப்பாணமே ஏழாலை தான் இருக்கிறேன். அப்படி என்றால் உண்மையா இதை சொல்றது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் ரியாக்ஷன்ஸ் அல்லது அட்ஜஸ்ட்மெண்ட் டிசார்டர் என்று சொல்றது. அதாவது பயங்கர ப்ரெஷர் ஒன்று வரைக்குள்ள அது தாங்க இல்லாம நாங்கள் ரியாக்ட் பண்ணுவோம், அது தொடர்ந்து அது ரியாக்ஷன்ஸ். நான் அட்ஜஸ்ட்மெண்ட் ரியாக்ஷன் சம்பந்தமா நான் ஒரு வீடியோ அடிச்சு போடுகிறேன். வேற என்ன செய்யறது, நான் வீடியோ அடிச்சு போடுகிறேன். இந்த மனநோய் அட்ஜஸ்ட்மெண்ட் ரியாக்ஷன், அட்ஜஸ்ட்மெண்ட் டிசார்டர், இந்த ரெண்டு சம்பந்தமா நான் ஒரு வீடியோவை போடுகிறேன். சரி, அட்ஜஸ்ட்மெண்ட் ரியாக்ஷன்ன்றது அந்த சூழ்நிலையில நீங்கள் பிள்ளையாக ரியாக்ட் பண்ணிட்டீங்க, அது ஒரு மனநோய் என்று சொல்றதை நாங்கள் ஒரு வகையில் ஏற்றுக்கொள்ளலாம். அட்ஜஸ்ட்மெண்ட் டிசார்டர் என்று சொன்னால் திரும்ப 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 நார்மல் நிலைமைக்கும் நீங்கள் பிள்ளையா வந்து ரியாக்ட் பண்ணி கொண்டால் அது அட்ஜஸ்ட்மெண்ட் டிசார்டர். நான் அப்படித்தான் படிச்சேன்னா ஞாபகம் இல்லை, திருப்பி நான் அது சம்பந்தமா வீடியோ சொல்லுவேன். தம்பியினுடைய இந்த கருத்தை பாய்க்குள்ள இப்ப என்னென்றால் நான் நான் என்ன இது இந்த முக்கியமான இந்த வீடியோடைய முக்கியமான கருப்பொருள் என்னென்றால், பாராளுமன்றம் என்றா என்ன, அரசியல்வாதி என்றா என்ன, மக்களுடைய அரசியல் எதிர்பார்ப்பு என்றா என்ன, மக்களுடைய அபிவிருத்தி என்றா என்ன. இப்ப பாராளுமன்றமும் உங்களுக்கு தெரியும், இருநூற்றி இருபத்தஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்களை மக்கள் ஒரு பெஸ்டா இருநூற்றி இருபத்தஞ்சு பேரை தேர்ந்தெடுக்க போயிடும். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தும் ஒரு சிறப்பான இருநூற்றி இருபத்தஞ்சு பேரை வந்து நாங்கள் தேர்ந்தெடுக்க போறோம். அந்த சிறப்பான இருநூற்றி இருபத்தஞ்சு பேர் இப்போ என்ன செய்ய போறார்கள் என்றால், பாராளுமன்றத்துல தாங்கள் தெரிவு செய்த மக்களை பிரதிநிதித்துவப்படுத்த போறார்கள். அங்க போய் கல்வியில குறைபாடுகள் இருந்தா கதைக்க போறார்கள், சுகாதாரத்துல குறைபாடுகள் இருந்தா கதைக்க போறார்கள், அவர்களுடைய அரசியல் வேட்கையில பிழைகள் நடந்தால், இன இன அழிப்புகள் நடந்தால், அல்லது இனத்தின் பிழையான விடயங்கள் நடந்தால் அதை பாராளுமன்றத்துக்கு அல்லது உண்மையாகவே பாராளுமன்றம் என்று சொல்வதை விட நாடாளுமன்றம் என்று சொல்வதுதான் சிறப்பானது. நாடாளு நாட்டை ஆளுகின்ற மன்றம். பாரண்டால் பூமி என்று தான் படிச்சிருக்கேன், எனக்கு வடிவா தெரியல. பாரண்டா நாடுன்றது எனக்கு இவங்களுடைய மொழிபெயர்ப்பே இல்லைன்னு தான் தெரியும். பாறையின் நாடையும் ஒன்று சொல்றேன். ஆனால் நாடாளுமன்றம் என்றது, ஆனால் அங்கே போய் ஒரு மக்களுடைய வேட்கைக்காக யார் மக்களுக்காக உண்மையாக இருக்கிறார்கள் என்பதுதான் போட்டி. இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கிடையே என்ன வகையான போட்டி இருக்கணும்டா, யார் பா பாராளுமன்றத்தில் மக்களுக்கு வந்து உண்மையாக இருக்கிறார்கள், யார் ஜெனுயினாக இருக்கிறார்கள் என்பதுதான் போட்டியே ஒழிய யார் முட்டாளாக இருக்கிறார்கள் என்பது என்பது போட்டி அல்ல. சோ நான் வந்து இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினரை விட மக்கள் என்னை தெரிவு செய்ய வேண்டும் என்று நான் எப்படி கேட்கலாம் என்றா, அவருடைய குறைகளை சொல்லி கேட்பதை விட நான் என்ன நல்ல விடயங்கள் செய்ய போகிறேன் என்பதை தான் கேட்கலாம். ஆகவே பாராளுமன்றத்துல வந்து பாராளுமன்றமாக இருக்கட்டும் அல்லது எங்களுடைய பொது வாழ்க்கையில் எங்களுடைய பொது வழியில நாங்கள் கதை கேட்கிறோம், இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பர்சனல் கண்டக்ட் நாங்கள் விமர்சிக்க இயலாது. விமர்சிப்பது சரியில்லை, என்னை பொறுத்த வரைக்கும் விமர்சிப்பதில்லை. ஆனா நான் நினைக்கிறேன் வந்து சில விடயங்களை மக்களுக்கு வந்து அலர்ட் பண்ண வேணும். அது எப்படி என்றால், தம்பி இளங்குமரன் கதைக்கின்ற விடயங்களால தொடர்ந்தும் என்பிபி ஆட்சியில இருக்குமாக இருந்தால், இப்ப உங்களுக்கு தெரியும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூன்று பேருடைய நிலைமையே இவ்வாறு தான் என்றால், இதுக்குள்ள இளங்கும ரஜீவன் அண்ணாவை நான் தவிர்க்கிறதுக்கு விரும்புகிறேன். ஏனென்றால் ஒரு படித்த பிரின்சிபல் அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. ஒரு பிரின்சிபல்னா உங்களுக்கு தெரியும், எங்களுக்குமே சரி சார் என்றால் எல்லாருக்குமே கை கால் நடுங்கும். So principal is principal, you can't change. So ஒரு பிரின்சிபலாக படித்த மனிதன் போய் கூப்பிட்டு கதைக்கலாம் அந்த மனுஷன், அண்ணன் இங்கே வா அண்ணன் விசார் கேட்காம என்று சொல்லி இப்போ ரஜீவ் அண்ணியை கூப்பிட்டு ரஜீவ் இங்கே விசார் கேட்கினா விழுத்து போடுவேன் என்று அன்பாகவும் பாசமாகவும் அந்த மனுஷனோட கதைக்கலாம். அண்ணாட ஃப்ரெண்ட், அண்ணாட க்ளோஸ் ஃப்ரெண்ட் வந்து சொன்னார் ஒரு நாள் பாராளுமன்ற, நான் உண்டு அவனையும் உண்டா படிச்சு நான் இந்த இந்த இப்படி ஜங்கா இருக்குது, ஆனால் என்ன வாலி வைக்கிறேன் நினைக்காதீங்களா, கொஞ்சம் வந்தால் ஜங் மாதிரி தான் ஒப்படைக்க. இப்ப நான் இளங்குமரன் தம்பியோட ஒப்படைக்க அண்ணா வந்து ஒரு சற்று செந்தளிப்பான முகம் பண்ணி வச்சு கொள்வோமே. சரி, ஸோ சொல்லிட்டு இங்க வா, நான் எனக்கு உனக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை வேண்டாம், நாங்களடாப்பா தமிழ் மக்களுக்காண்டி இப்படி போட்டி போடுவோம், இப்படி போடுவோம், யார் நல்ல வேலை செய்யறேன்னு பார்ப்போம்டா. ஆண்டு அதான் சரி, டீல் is deal, அது நல்ல. ஆனா அண்ணன் நீ என்ன பேச பர்சனலா விசர்க்காத கேட்கப்படாது, நானும் உங்களை உண்டும் நான் ஏன் அண்ணன் வா போன்னு கேட்கிறேன் அந்த அதுக்குரிய பாசம் ரஜீவன்னால. நாளைக்கு மாறி நான் அவரை பேசலாம், ஒரு அவர் செய்யற பிள்ளையான விடயத்துக்கு அவருக்கு நாளை பேசுவேன். அதே அந்த ஆளும் என்ன விமர்சிக்க, நான் எழுதின போஸ்டை ஷேர் பண்ணியிருக்கிறார் தன்னுடைய போஸ்ட்ல, ஆனால் அவர் படத்தை ஷேர் பண்ணி நான் எழுதியிருக்கேன் துணிஞ்சு.
இடையில கடிதம் குடிச்சு ஒரு கத்திர தோட்டத்தை வரலையேன்னு சொல்லி போட்டாருண்டு. எனக்கு நான் அதை ஜோக்கா தான் சொன்னேன். நான் அதை இப்ப இவர் அங்கே இருப்பார், கண்ணாடி என்ன போட்டிருப்பார், தூரத்துல இருப்பார். நான் வந்து முன்வருஷக்காரன், படிப்புலையும் சரி பாராளுமன்றத்திலையும் சரி. இவர் வந்து பின்வருஷக்காரன், அப்படி இல்லை பேக் பெஞ்சர்ஸ் என்று சொல்லி வேற கமிட்டியும் இருக்கிறது. நான் ஒரு ஜோக்கா சொல்லுகிறேன். இவர் இப்படியே பார்த்துட்டு இருப்பார், அந்த கண்ணாடி இப்படி இப்படி திரும்பி பார்ப்பார், பார்த்துட்டு சரி இப்படி கண்ணாடி இருந்து இப்படி பார்ப்பார். நான் பார்க்கிறேன், நான் இங்க முன்னுக்கு இருக்கிற கையை காட்டினா இப்படி ஒரு கையொன்று காட்டுவார். நல்ல மனுஷன், நல்ல மனுஷன், கதைக்கலாம், பேசலாம். கண்டீனை போயிருக்கேங்க, அண்ணன் வாங்க உண்டா சாப்பிடலாம்னு கூப்பிடலாம். நான் அண்ணன் எப்படி செய்யாதீங்க, ஸ்கூல்ல வந்த பிரச்சனை அந்த பிரச்சனை சொல்லி நாலு விஷயங்களை கதைக்கலாம் மனுஷனோட. உண்மையாவே நீட்டான மனுஷன். ஆனா தம்பி இளங்குமரனும் பாவம் தனிப்பட்ட ரீதியில நல்லபடியா உண்மையாவே சொல்றேன்டால் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா இளங்குமரன் நான் சந்திச்சது எங்கேண்டா பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னம் வந்து ஏ நைன் ரோட்ல இவங்களோட இவங்களுடைய இது முடிஞ்சு என்ன அவையோட பிரச்சார கூட்டம் முடிஞ்சு ஒரு அந்த சேர்ச் ஒன்று இருக்குது. சேர்ச்சுக்கு முன்னால் இருக்கிற வாராக்கள்கிட்ட துண்டு கொடுத்துட்டு இருக்காரு. அப்படி கொடுக்க இல்லாதுன்னு சரி அவன் பாவம் நல்லபடியா சரி கொடுத்து கொண்டிருக்காரு. அப்ப நான் அதுக்கு முன்னு வாழைப்பழ கடையில வந்து வாழைப்பழம் பண்ணி கொண்டிருக்கேன். நானும் கௌசல்யாவும் காலை காரை நிப்பாட்டி போட்டு அவரத்துல நிற்கிறேன். ஸோ தம்பி இளங்குமரன் வருது என்ன தேடி வந்து, டாக்டர், அதுதான் அவங்க இருக்கிற நல்ல பழக்கம். வந்து டாக்டர் வணக்கம் வணக்கம்டாப்பான். அப்ப எப்படி டாக்டர் என்ன மாதிரி போகுது எலெக்ஷன் வேலைன்னா, போகுதுடாப்பா போகுதுன்னு சொல்லி. அப்ப இவன் அந்த அந்த பக்கம் வடிவா காய்ச்சான், நல்ல பிள்ளை, நல்ல வடிவா காய்ச்சான். தனிப்பட்ட ரீதியில அவன் கெட்டவனாண்டால் எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு விடயங்கள் சில விடயங்கள் வழக்குகள் நடக்குதாக கேள்விப்படுறேன், எனக்கு அதை பற்றி தெரியாது. தெரியாம நான் விசாரிக்க கூட வழக்கு கொப்பியில் அப்ளை பண்ணி எடுத்து போட்டு பிறகு பார்ப்போம். அதை பகிரங்கப்படுத்துவோம் நாங்கள். வழக்குகள் நடந்தால் வழக்குகளை பகிரங்கப்படுத்தலாம் தானே, அது பிரச்சனை இல்லை தானே. ஆனா கதைக்கிற கதை தான் எனக்கு பிரச்சனையா கிடக்கு. கதைக்கிற கதை என்ன என்னென்றால் இப்ப இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாருமே மெஜாரிட்டியா வின் பண்ண போறது இல்லை. நான் சொல்லியிருக்கிறேன் பூனாரி, பருத்தித்துறை, மாந்தை கிழக்கு, துணுக்காய், மட்டக்களப்பில் வந்து மண்முனை தென்னருவிற்பற்று, இந்த இவ்வளவு இடத்துலையும் வந்து ஊசிக்கு நீங்க வாக்களித்தீங்கன்னா நான் ரங்கி வேலை செய்வேன். இல்லை நீங்கள் என்ன மறக்கிறீங்கன்னு சொன்னா நான் போறேன். எனக்கு அரசியல் நிற்க வேண்டிய தேவையே இல்லை. உங்களுக்கு நான் உண்மையா இருக்க தேவையில்லைன்னா உங்களை வளமையான சங்கு அரசியல்வாதிகள், இந்த கிஷோர், மற்றது அந்த இனத்துல புளோட்டில் இருக்கிற கிஷோர் கிஷோர் மற்றது இபிஆர்எல்எஃப்ல இருக்கிற அந்த மயூரனோ மயூரனன், அதுக்கு பிறகு இபிஆர்எல்எஃப்ஆ, அதுக்கு பிறகு இவர்கள் தான் சாவச்சேரியில வெளில போறார்கள் என்று சொன்னப்ப அண்மையில விட இந்த மூ புத்தகத்துல வந்து இளங்குமரனுடைய வலது கை என்று ஒண்டா திரியிட்டு அந்த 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 தம்பிகிட்ட பேர் இருந்து தம்பியோ அண்ணாவோ பேர் தெரியல வந்து எங்களுடைய சொத்து விவரம் கேட்டிருந்தது. அப்ப சொத்து விவரம் கேட்கல நான் சொன்னா இங்க பொறப்பு பாருன்னு யோசிச்சுட்டு நான் இருந்த எல்லாத்தையும் போட்டு நான் பேர் என்னத்தை நான் ஒழிக்க வேணும். இப்ப நிக்கிறது கூட எங்கேயோ ஒரு இடத்துல சொல்ல இல்லாத இடத்துல நான் இந்த பாடல இருக்கேன். அதுக்கு வீடியோவை நான் அடிச்சு போடுறேன். மட்டக்களப்புல கதை கொண்டு வந்தது வீடியோவை நான் அடிச்சு போடுறேன். ஆகவே இந்த எங்களுடைய இளங்குமரன் அண்ணாட கதை, இந்த தம்பியின் கதை என்னென்றால் அது எனக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துது. இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலையும் என்பிபியில நாலு பேர் வருவார்களாக இருந்தால், இதுதான் இந்த வீடியோட பிரதானமான நோக்கம்.
அவர்களும் இளங்குமரன் மாதிரி தான் இருப்பார்களா என்று ஒரு கேள்விக்குறி ஒன்றை ஏற்படுத்துது. அதே நேரம் இப்ப உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்துல இந்த வீடியோ என்ன சம்பந்தமா என்ன வந்தது, எங்களுடைய யாழ் மாநகரச வேட்பாளர் ஒரு லெக்சரர் நினைக்கிறேன், அவர் இந்த முறை யாழ் மாநகர சபையின் என்பிபியின் பிரதானமான வேட்பாளர். ஸோ அவருடைய அட்ரஸ் வந்து அவருடைய சொந்த இடம் ஏழாளு, என்னுடைய சொந்த இடம் பெரியவளான், பிறந்தது பெரியவளான், வளர்ந்தது வந்து ஐம்பத்தாறு ஏ மணிக்கூட்டி வீதி யாழ்ப்பாணம். அதுல வீடும் போயிருக்கு, நீங்க போய் பார்க்கலாம். ஓட்ட போட்டுக்கு வாடகைக்கு பெரிய மக்களோட வீடு வாடகை, சொத்து மதிப்பு போடி ரெண்டு பெரிய மக்களோட வீடு வாடகை கொடுத்திருக்கணும். பரந்தாமன் செல்வரத்னம், மற்றது தேவாகி வாசாக்கா எல்லாருடைய வீடு, அது பிள்ளைகளுக்கு இருந்த வீடு. நாங்கள் தான் நாங்கள் இருந்து நாங்கள் தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டுல இருந்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுல இருந்து நாங்கள் தான் இருந்து நாங்கள் அதனுடைய சொந்த வீடு மாதிரி. அதை ரெண்டு பிறப்பு அம்மாக்கு இருந்தது, ரெண்டு பிறப்பு பெரியம்மாக்கு இருந்து, சின்னல்லையே அம்மா பெரியம்மாவுக்கு கொடுத்துட்டா நாலு பிறப்பையும். அதான் உண்மை. ஸோ உரிமையோடு நாங்கள் எங்களுடைய வீடுன்னு சொல்லி அதில் இருந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு பதினேழு வரைக்கும் நாங்கள் இருந்தனால அம்மா கடைசி வரைக்கும் அங்கே தான் இருந்தவ, அண்ணா இருந்தவன், அம்மா இருந்தவ, எல்லாரும் இருந்தவ. ஸோ அது ஐம்பத்தாறே மணி கூட எனக்கு யாழ்ப்பாணம் ஜெஃப்னா டவுன்ன்றது, நான் ஜாஃப்னா டவுன் சிறிய தியேட்டர் ரெண்டு ஏண்டா நீங்கள் ஜாஃப்னா டவுனாண்டு என்ன கேட்க தேவையில்லை. நாங்கள் மலைக்கு முளைத்த தப்பு வெள்ளத்தில் மலைக்கு முளைத்த காளானும் இல்லை, மலையில வந்து மிதந்து வந்து தவக்கையும் இல்லை என்றதை சில பேருக்கு சொல்லிக்கொண்டு, இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னால் எங்களுடைய அந்த வேட்பாளர் இருக்கிறார் தானே, ஏழாள இருக்கிற ஆளை கொண்டு வந்து யாழ்ப்பாணத்துல பதிவு செய்திருக்கிறார்கள். அட்ரஸ் எது போட்டிருக்கிறார்கள் தான் இந்த என்பிபியினுடைய அந்த வீடு, என்பிபியினுடைய கட்சி அலுவலகத்தின் அட்ரஸை போட்டிருக்கிறார்கள். இது சரியா பிள்ளையாண்டு கேட்டா நீ உள்ளூராட்சி சபை தேர்தல், இப்ப நான் கூட கௌசல்யா மட்ட மன்னார்ல பதிஞ்சிருக்கிற கௌசல்யாவை ஜிஎஸ் பதிவை உடைச்சு கொண்டு வந்து இங்க பதிஞ்சேன், நான் யாழ்ப்பாணத்துல பதிஞ்சேன். நான் ஏன் நாளைக்கு இவர்கள் கேட்கக்கூடாது கௌசல்யா இங்க இருந்து வந்தவா, அவ மன்னார்ல தானே இவ்வளவு ஆழம் இருந்தவா, அம்மாட்ட தானே இப்ப குடும்பத்தை இருக்குன்னு கேட்கக்கூடாது. ஸோ நான் அதுக்காக முன்னெச்சரிக்கையாக செய்துட்டேன். என்ன என்பிபி அதை செய்ய மறந்துட்டு ஆகவே அவசரப்படி இந்த அட்ரஸை போட்டாரு. ஆனா யாருமே வழக்கு போடவோ அல்லது எதுவுமே செய்ய இயலாது. இப்ப மணிவண்ணன், எங்களுடைய மான் கட்சியினுடைய மணிவண்ணன் கூட, மணிவண்ணன் அண்ணா கூட யாழ்ப்பாணத்துல இல்லைன்ற ஒரு வழக்கு போட்டு சுமந்திரனால போடப்பட்டு மறுபடியும் அந்த வழக்கு வித்ட்ரா பண்ணப்பட்டது. தேர்தல் ஆணைக்குழு உண்ட சட்டங்கள் ஒன்றும் சொல்லையில பேர்த் பிளேஸ் அந்த இடமா இருக்கணும் அல்லது அங்கே அவர்கள் குடும்பத்தை வைத்திருக்கணும் என்ற எந்த நிபந்தனைகளையும் சொல்லல. அந்த பிரதேசத்தை சார்ந்தவர் என்று தான் கிடக்கு. சார்ந்தன்னா அங்க வந்து வாடகைக்கு இருந்து போட்டும் நாங்க என்ன செய்யலாம், அங்க உள்ளூராட்சி சபை தேர்தலில் கேள்வி கேட்கலாம். இப்ப நான் சாவகச்சேரியில கேட்டிருந்தா கூட, சும்மா ஒரு பேச்சுக்கு நான் சொல்றேன், நான் சாவகச்சேரியில கேட்டிருந்தா கூட நான் சாவகச்சேரியில கல்யாணம் கட்டின இடம் சாவகச்சேரிடாப்பா. அப்ப நான் சொல்றதா நான் சாவச்சேரியான் இல்லை என்று. இளங்குமரன் என்ன விமர்சித்திருந்தார், அவர் சாவச்சேரியில் அவருக்கு சம்பந்தம் இல்லை என்று பேராசிரியர் அருணாசலத்தின் மருமகன். உங்களுக்கு நீங்க விரும்பினாலும் விரும்பாட்டிலும் என்னுடைய மாமா ஒரு பேராசிரியர், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அந்த ஆளுடைய கால் தூசுக்கு இந்த எந்த தும்பு தட்ட தூசும் வராது. ஏனென்றால் சாகித்ய ரத்னா விருதுகள் திரும்ப திரும்ப கிடைச்ச மனுஷன். இலங்கையில யாழ் பல்கலை கூட பல்கலைக்கழக கூட பல்கலைக்கழகத்தில் கூட தமிழ் துறையில வந்து பேராசிரியர் அருணாசலத்தினுடைய உச்சத்துக்கு யாருமே போனதில்லை என்றுதான் வரலாறு. ஆனால் அவர்கள் அவர் முழுவதுமாக எழுதினதும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டதும் மலையத்தினுடைய வாழ்க்கை காத்தா வாழ்க்கை காத்தான் என்பதுதான். மலைய மக்களை பற்றிய ஒரு அட்டைக்கு அட்டையின் ரத்தத்தை உறிஞ்சுகின்ற அந்த அவர்களுடைய குளிர் வாழ்க்கையை சம்பந்தமாக தான் புத்தகங்கள் எல்லாம் எழுதியிருக்கார். எத்தனையோ கடைசி நேரம் எழுதப்பட்ட புத்தகங்கள் கூட என்னிடம் தரப்பட்டு தம்பி இதனை எப்படியாவது ப்ரொடியூஸ் பண்ணேன்னு சொல்லி சொல்லி போட்டு சித்த மனுஷன் நான் அதை பிளவிட்டேன், நான் அதை மிஸ் பண்ணிட்டேன். ஸோ டிவோர்ஸ் ஆல நம்பிக்கையை இழந்திருக்கிறேன், அவருடைய நம்பிக்கையை இழக்க பண்ணியிருக்கிறேன் உண்மை. ஸோ அது சட்டத்தின்படி பிழையா இல்லையான்னு கேட்டால் சட்டத்தின்படி பிழை இல்லை. ஆனால் பிராடுத்தனமான்னு கேட்டால் இளங்குமரன் பெரிய ஒரு பிராடுத்தனம் தான் அது. ஸோ பிராடு இளங்குமரன் என்று யாராவது சொன்னா உதாரணம் வந்து அங்க இருக்கிற ஏழாலையில் இருக்கிறவரை கொண்டு வந்து இங்கே இவர்கள் கட்டுப்பணம் செலுத்தி காசு கட்டி எடுத்திருக்கிறார்கள் என்றுதான் உண்மை. அதை வடிவா நீங்க விளங்கிக் கொள்ளணும், சரிதானே? ஸோ நான் அதை எவ்வாறு பார்க்கிறேன்னு சொன்னால், இளங்குமரன் வந்து நிலாந்தி கொட்டையாராச்சின்ற தங்க சகோதரி என்றது நான் எதிர்பார்க்கிறேன். யார் இந்த நிலாந்தி கொட்டியாராச்சி? இந்த நிலாந்தி கொட்டியாராச்சி யார் என்று சொன்னால், ரணில் விக்ரமசிங்க மக்களுக்கு புத்தாண்டு வாழ்த்து தெரிவிப்பதற்காக தொண்ணூற்றி எட்டு மில்லியன் செலவழித்தார் ஒரு வருடத்தில் என்று சொல்லி, ஒரு வருடத்தில் ஒரு தான் புத்தாண்டு வரும், ஒரு நாள்ல செலவழித்தார்னு சொல்லி பிரபல்யமாக மேடைகளை பேசினவரும், அதே நேரத்துல உகண்டாவில் இருக்க ஒளிச்சு வச்சிருக்கிற பணத்தை எல்லாம் கொண்டு வர போறோம்னு சொன்னவரும், அப்படி ஒரு கடும் நிலாந்தி கட்டியாராச்சி என்றதோட கடும் காமெடி பீஸ் உண்டு. எங்க பாராளுமன்றத்துல காமெடி பீஸாக இருக்கிறார்கள் மக்கள் விமர்சிப்பதாக வீடியோ இருக்கிறது. பிரிவிலேஜ் போட போறீங்களா போடுங்க. நீங்கள் கதைச்ச கதையை நலிந்த ஜெயதிஸ் அவர்கள் சொல்லியிருக்கார், இல்ல அவ கொஞ்சம் மாறி பித்தலாட்டத்துல சொல்லிட்டா அவ்வளவு காசு செலவழியிடுன்னு சொல்லி. இப்ப என்பிபியின் மூக்கரதாக்கள்ல ஒரு சில பேர் அந்த லைட் அந்த ஆர் ஆர் முதலாவது வந்து எங்களுடைய முன்னாள் சபாநாயகர் என்பிபி மூக்கப்பட்டினவர். என்னண்டு டாக்டரேட் பதவி இல்லை, டாக்டரேட் பதவி இருக்குன்னு சொல்லி என்ன செஞ்சவர் கொண்டு வந்து கடைசியா மானங்கட்டு கீழே இறங்கினது. ரெண்டாவது மூக்கரத்தை யாருன்னு கேட்டா அந்த குரங்குகள் தான் கரண்டுக்கு காரணம் என்று சொல்லி மின்சார அமைச்சர். மூன்றாவது மூக்கறுத்தது யாருன்னு கேட்டால் நாய்கள் இருக்கிற ஆளு தான் இலங்கையில் அரிசி தட்டுப்பாடு என்று சொன்ன எங்களுடைய முல்லைத்தீவை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர். நாலாவது நிலாந்தி கொட்டியாராச்சி. நிலாந்தி எனக்கு தெரிஞ்சதில் என்றன் தெரியாததுல கனக பார்லிமெண்ட் வீடியோ இருக்கு, நான் ஆறுதலா போடுகிறேன். நிலாந்தி கொட்டியாராச்சி தொண்ணூத்தி எட்டு லட்சம் என்று கொண்டது. ஐந்தாவது யாருன்னா பன்னெண்டு லட்சத்துக்கு விட்ஸ்கார் வேண்டலாம் வேண்ட நாங்கள் செய்ய போறோம் என்று சொன்ன பாராளுமன்ற உறுப்பினர். அந்த எல்லாத்துக்கும் ஒரு ரெக்கார்ட் அடிச்சிருக்காரு எங்களுடைய தம்பி இளங்குமரன். வாழ்க்கை. இந்த வீடியோ வந்து டிஃபமேஷன் அல்ல, இந்த வீடியோ வந்து தம்பி இளங்குமரனை புகழ் பாடுகிறது. சொன்னார், இலங்கையில இருநூற்றி இருபது லட்சம் தான் இருக்கிற காலகட்டத்துல ரெண்டு லட்சத்தி இருபது நேரம் தான் ஜனம் இருக்கின்றார் பாவி. ஓகே, ரெண்டாவது சொல்லிச்சதுங்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு தமிழ் தேசிய விடுதலை புலிகளால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்ட வேண்டும். சரி பரவாயில்ல விடு. கடைசியா சொன்னான் இப்ப ஒரு பதில், யாழ்ப்பாணம் ஏழாலை என்னும் ஒரு இடத்தில் இருக்கிறது என்று. இங்கதான் இந்த ஜோக். இது ஒரு காமெடியான பதிவாக இருந்தாலும் இந்த முறை தேர்தலில் சற்று ஜோசிங்கோ அனுர போடுற ஓடரை உங்களுக்கு உள்நாட்டுல செய்யற ஒரு ஆள் தேவையா, அல்ல இங்க இருந்து கொண்டு அனுரவுக்கு ஓடர் போடுற ஒருத்தன் செய்கிறவனுடைய கட்சி உங்களுக்கு தேவையான சிந்தியுங்கோ. அது வரைக்கும் நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.